ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளாவோட டாப் டென் அணைகள் எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற காஞ்சிரப்புழா அணை. அடுத்ததாக இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற பாணாசுர சாகர் அணை. இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவோட இடுக்கி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாட்டுப்பட்டி அணை. அடுத்ததாக இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர்லேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற பிச்சி அணை. இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவோட பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பரப்பிக்குளம் அணை. அடுத்ததாக இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல அமைஞ்சிருக்கிறது கேரளாவோட திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நெய்யாறு அணை. இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாலம்புழா அணை. அடுத்ததாக இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவோட இடுக்கி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற முல்லை பெரியாறு அணை. இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவோட இடுக்கி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய செருதோணி அணை. இந்த வரிசையில் முதல் இடத்துல எந்த அணை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது கேரளாவோட இடுக்கி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடுக்கி அணை.